அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு மேடை, அது நிறைய பேரோட கனவு. இன்றைக்கி எனக்கு அது நினைவாயிருக்கு. ஆஹ் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ஜி மீடியாவுக்கும் விஜய் ஸ்ரீஜி சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னோட அம்மா வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And Nikhil Murugan sir, thank you so much. And all the crew members who have worked in this movie, I'm really grateful. Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். உண்மையிலேயே அவர் சொல்லி விளையாட்டுக்கு சொன்ன மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலேயே எனக்கு இன்னைக்கு தான் பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை நான் விரும்பும் பத்திரிகையாளரோடு என் நண்பர்களோடு கொண்டாடுவதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த படத்தில் ஒரு எனக்கும் ஒரு கதாபாத்திரம் தந்திருக்காரு. ஸோ இயக்குனர் விஜய் ஸ்ரீஜி அவர்கள் மற்றும் இந்த படத்துடைய டிஓபி ராஜா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டர் லியாண்டர், ரொம்ப அருமையான பாடல்கள், அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். இந்த படத்தில் நடித்த இது அவர் எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷமாக தெரியும். அவருக்கு நான் அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கேன். பாதி பேர் இங்கே யோசிச்சிருப்பாங்க, என்ன அசிஸ்டண்ட்டாக நீ இருந்த, அவரோட அசிஸ்டண்ட்லாம் எனக்கு தெரியுமேன்னு. முதல் முறையாக அவருடைய குரலுக்கு நான் அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கேன். யாராவது வந்து ஃபோன் எடுத்து இவர் அவசரமாக பேசணும்னா இன்னொரு ஃபோனில் நானே எடுத்து, சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, பதினோரு மணிக்கு வரணும், நீங்கள் பன்னெண்டு மணிக்கு வர வேணாம் அப்படின்னு. அது நிறைய பேருக்கு தெரியாது. அவருடைய ஃபோன் எடுத்து நானே பேசியிருக்கேன். ஒரு தடவை வந்து விஸ்வரூபம் படத்துடைய பிரச்சனை போது கமல் சார் வீட்டில் எல்லாரும் வந்து பார்த்துட்டு இருந்தப்போ குஷ்பு மேடம் வாசலில் இருந்தாங்க. நிக்கில் எங்கே இருக்கீங்க அப்படின்னாரு. ஃபஸ்ட்டு இவர் தான் பேசினார். அப்புறம் இவர் போயிட்டு இருக்கிறதுக்குள்ள டைம் ஆகிடுச்சு. நானே ஃபோன் எடுத்து பேசினேன். மேடம் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுவேன் அப்படின்னு வச்சிட்டேன். அவங்களுக்கே ஆச்சரியம், இப்போ தான் பேசுனீங்க இங்கே வந்துட்டீங்க அப்படின்னாங்க. அந்த மாதிரி வந்து எனக்கு நிக்கில் சாருடைய வாய்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய இடத்துல அந்த வாய்ஸ் பண்ணி காமிக்கணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் என்னென்னா அது யாருக்கும் தெரியாது. ஆனால் முதல் முறையாக இது வரைக்கும் ஹீரோக்கள் வாய்ஸ் எல்லாம் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. முதல் முறையாக ஒரு வாய்ஸ் பண்ணி அவர் ஹீரோ ஆனது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ அதனால் அதனால் அவருக்கு ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் இங்கே வந்தோன்னே யோசித்தேன் எந்த வாய்ஸில் பேசலான்னு. ஒரு சூப்பர் ஸ்டார் வாய்ஸில் வந்து இங்கே வந்தோன்னே, நான் இது வரைக்கும் நிகில் முருகனை நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், நல்ல படங்கள் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒன்று அவருடைய சுறுசுறுப்பு அப்படின்னு சொன்னால் அது வந்து படத்தில் அப்படிங்கிறத விட நேரில் லைஃப்பில் நம்ம எப்பெல்லாம் பார்க்குறோம், எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறத ரொம்ப கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணுவார். Hats off to Nikhil Murugan. <laughs> இப்படி பேசலாமா? இல்லை இந்த விழாவின் நாயகன் நிகில் முருகன் எனது என் கூடவே சேர்ந்து நிறைய பணிகள் செய்திருக்கிறார். நான் சட்டையை மாற்றியதை விட அவர் மாற்றியது நிறைய முறை. இப்படி பேசலாமா? முருகன் ஃபைன் ஜாக்கி சான் வாய்ஸ்ல பேசலாமா? இல்லை இந்த பக்கம் வந்து நம்ம சவுத் இந்தியன் இண்டஸ்ட்ரியில நான் நிக்கில் முருகனை பல மேடையில் பார்த்துருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு ஹீரோவை பார்ப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி ஜெயராமன் சார் வாய்ஸ்ல பேசலாமான்னு ஒன்று ஒன்றா யோசிச்சுட்டே இருந்தேன் சார். அப்புறம் யோசித்தேன், அவர் வாய்ஸ் தான் இருக்கே, அதுதான் நம்ம யார்ட்டையும் பேசுனதே இல்லையே அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே என்னுடைய ஐம்பதாவது பிறந்த அன்னைக்கு தம்பி நிக்கிலுக்கு நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ அவர் சொல்லிக்கிறார். அவர் எப்பவுமே நல்லது, அண்ணா உனக்குன்னு அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்தா என்னையும் பார்த்தா அண்ணான்வார். அதெல்லாம் கிடையாது, அவர் தான் எனக்கு சீனியரு. நாங்களாம் ரொம்ப சின்ன வயசுலேருந்து அவரோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவர் ஏற்கனவே பல பேர் சொன்ன மாதிரி வந்து இது வரைக்கும் பத்திரிகை துறையிலேருந்து ஒரு மாபெரும் ஹீரோ வந்தது அப்படிங்கும்போது அது நம்ம நிக்கில் முருகன் சார் தான். அவருக்கு ஒரு பலத்த கைத்தறல் பத்திரிகையாளர் சார்பாக எல்லாரும் கொடுத்துருவோம். அண்ட் இந்த படத்து மூலியமா ஒரு ஆக்ஷன் ஹீரோ வராரு. அவர் ஆக்ஷன் ஹீரோ வரும்போது அவரை சீண்டிவிடும் விதத்தில் நான் ஒரு அவருக்கு ஆப்போசிட்டாக ஒரு கதாபாத்திரத்தில் வரேன். ஸோ அதனால் அந்த கதாபாத்திரமும் சிறப்பாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். தொடர்ந்து ஒரு நிறைய படங்கள் பண்ணும். அவருடைய வேலையை யாரும் இனிமேல் யோசிக்காதீங்க. நிக்கில் முருகன் படம் நடிக்க போயிட்டாருன்னு ஃபோனை என்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாரு, நான் தான் பேசுவேன். அண்ட் நல்ல இயக்குனர்களும் நல்ல பத்திரிகையாளர்களும் நல்ல திரைப்படங்களை விமர்சனம் பண்ற பத்திரிகையாளர் இருக்கும் வரை தமிழ் சினிமாவை யாராலையுமே அழிக்க முடியாதுன்னு கௌதம் அண்ணே உங்களுக்கு தான் சொல்றேன். கவலையே படாதீங்க, தமிழ் சினிமா என்றும் வாழும். ஏன்னா சினிமாங்கிறது இங்கே உட்கார்ந்துருக்க இந்த இரநூறு பேர் மட்டும் இல்லை, கோடிக்கணக்கான ரசிகர்கள் கையில் இருக்கு. அவங்க என்றைக்குமே ரசிப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான நிறைய படங்கள் வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக பார்த்து ரசிங்க, எல்லாரும் பயனடைவோம். நீங்கள் சொன்னதெல்லாமே அருமையான கருத்துன்னு. இந்த கருத்தெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கார்ப்பரேட் உலகத்தில் சமயத்தில் மாட்டிக்கிட்டதுனால நம்மளால சில விஷயங்களை செய்ய முடியல. பட் கூடிய விரைவில் அதெல்லாமே வந்து சரி செய்யப்படும்ங்கிற நம்பிக்கையோட இங்கிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் சார். பேஸ்ட் sir, thank you sir.